My channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, இந்த மாதிரி நம்ம இளவரசு சாமி மருந்தை பற்றியே பேசியிருந்தார், டாக்டரை பற்றி பேட்டி கொடுத்துருந்தாரு. எல்லாம் கரெக்டுங்க. டாக்டரு அவர் சொல்லியிருந்தார், எங்களுக்கு ஜனாதிபதி அவார்டு கொடுத்த கம்பெனிங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாரு. ஒன்றும் நல்ல விஷயந்தான். வந்து மது இல்லாத தமிழ்நாடுங்க த தமிழ்நாடுக்கு ந நல்ல விஷயந்தான். இந்த அந்த மதுப்பிரியர்கள் டைரெக்டாக ஹாஸ்பிட்டலுக்கே போய் வந்து மருந்து வாங்கலாமே, டாக்டர் அதையவே சொல்லாமே, எதுக்கு இன்னொருத்தர் தேர்டு பர்சன் மூலமாக மருந்து விற்பனை பண்ணுறது? அது தப்புன்னு தான் சொல்லுது, சொல்லுவாங்க. ஏன் அது டாக்டர் சொல்ல மாட்டேங்கிறான்னு எனக்கு தெரியல. அவர் வந்து நல்ல விஷயந்தான், எந்த ப்ராப்ளம் இல்லை, எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லை அப்படிங்கிறாருங்க. அது பேஷண்ட்டே போய் இது பண்ணலாமே. அதாவதுங்க மொத்தத்தில் டாக்டர் தான் எல்லாங்க முடிவு பண்ணணுங்க. நம்ம இளவரச சாமிக்கும் இந்த மருந்து கம்பெனிக்கும் என்ன சம்மந்தம்னா, இவர் சொல்லுவார். அதாவதுங்க இவர் என்ன சொன்னார்னா, நான் மருந்து சாப்பிட்டேங்க, ஆனால் இப்போ ரெக்கவர் ஆகிட்டேன் அப்படின்னாரு. டாக்டர் என்ன சொல்கிறாருன்னா, அதாவது நாற்பத்தஞ்சு நாளில் மருந்து சாப்பிட்டா தான் ரெக்கவர் ஆக முடியுங்கிறாரு. ஆனால் இவர் ஒரே வாரத்தில் ரெக்கவர் ஆகிட்டேங்கிறாரு. எது உண்மைன்னு எனக்கு புரியல. டாக்டர் சொல்கிறதா உண்மை. நாற்பத்தஞ்சு நாள் மருந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் குடிக்காமல் இருக்கிறாங்கிறாரு. ஆனால் நம்ம இளவரச சுவாமி சொன்னது என்னென்னா, நான் மருந்து சாப்பிட்டேங்க, அதுக்கப்புறம் ரெக்கவர் ஆகிட்டேங்கிறாரு. இதுலேருந்து இளவரச சுவாமி வலைதளத்துக்கு வேண்டி என்ன வேணால் சொல்லுவார். அவர் பேசுகிறது எதுவுமே உண்மை கிடையாது. அவர் மாலை ஓட்டுறனால நான் இதை சொல்ல கிடையாது. மாலை ஓட்ட பக்தி விரதமெல்லாம் இருக்குது. ஆனால் அவருக்கு வலைதளத்தில் வருமானம் தான் முக்கியம். அந்த சாமி பற்றியோ ஆன்மீகத்தை பற்றியோ எந்த இடத்துலையும் கிடையாது. சாமி மந்திரங்கள் சரண மந்திரங்கள் எந்த இடத்துலையும் கிடையாது. மாலை போட்டுங்கூடி அசைவத்தை மறைக்க முடியாத ஒரு சுவாமி தான் நம்ம இளவரச சாமி. எதனால் சொல்லுவேன்னா, ஒரு வாழைக்காய் பஜ்ஜி போடும்போதும் கூடி மீன் ஃபிஷ்ஷு ஃப்ரை பண்ணுற மாதிரி இருக்குதுன்னு சொல்லுவார். அப்புறம் மொடவாட்டுக்கால் ஜூஸ் போடும்போது ஆட்டுக்கால் சூப்புங்கிறாரு. அவர் வாத்துக்கறி பற்றி பேசிகிட்டு இருக்கிறாரு. அப்புறம் இந்த மருந்து பற்றி அவர் உண்மைத்தன்மை மக்களுக்கு விளக்கி இருக்கணுங்க. இது நாற்பத்தஞ்சு நாளில் தான் ரெக்கவர் ஆகும் அப்படிங்கிறாரு. அதை பற்றி எதுவும் சொல்ல கிடையாது. அப்புறம் காயத்ரி மேர் மருந்து அன்றைக்கி என்னன்னாரு, ஆயிரரூவான்னு சொன்னாங்க. இன்றைக்கி ரெண்டாயிரத்தி நானூறுவாங்கிற ரெண்டாயிரத்தி நானூறுரூவான்னு சொல்கிறாங்க. ஆனால் இதில் எது உண்மைன்னு தெரியல. இளவரச சுவாமிக்கு இந்த மருந்துக்கும் கமிஷனுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. கேட்டால் மக்கள் திருந்தோன்னு திருந்தோங்கிற கிடையாது. நைட்டி பிஸ்னஸ் என்னாச்சுன்னு தெரியல. நைட்டியே இல்லையாட்டுக்குது. இவங்க நைட்டி கோடிக்கணக்கான நைட்டி சேல்ஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது நைட்டியே ஆர்டரே கிடைக்கலையாட்டுக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு நைட்டி டிமாண்டாட்டுக்குது அப்படின்னு இளவரச சுவாமி சொல்லுவாராட்டுக்குது. மொத்தத்தில் சிந்திக்க வேண்டியது யாரு தெரியுங்களா? இளவரசனோட சப்ஸ்கிரைபர். எதை இவர் என்ன சொன்னாலும் நம்புகிறாங்க. அதை தான் கேட்குறேன். இல்லை, இவர் மருந்து வாங்கி கொடுக்க ஒன்றும் தப்பு இல்லைங்க. இவருக்கு யார் அந்த அனுமதி கொடுத்தாதான் எனக்கு தெரியல.
அந்த மதுப்பிரியர்கள் டைரெக்டாக டாக்டரோட நம்பருக்கு கால் பண்ணலாம், டாக்டரோட அந்த சத்தியமங்கலத்துக்கே டைரெக்டாக போய் வாங்கலாம். டாக்டர் ஆச்சு, பேஷண்ட் ஆச்சு, அவர் சொல்கிறாரு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, சுகர் பேஷண்ட்டுங்க எந்த கம்ப்ளைண்ட் வராது, ஜனாதிபதி அவார்டு வாங்க ஒன்றும் தப்பு இல்லைங்க. அதே வந்து மதுப்பிரியர்கள் என்ன பண்ணோன்னா நேராக சத்தியமங்கலம் ஆஃபீஸ்க்கே போய் வாங்கலாமே. இளவரசனுக்கும் அந்த மருந்து கம்பெனிக்கு என்ன சம்மந்தம்னா எனக்கு தெரியல. கமிஷன் பேஸா இல்லை இதில் ஒரு வருமானமாக, அதையும் வந்து சிந்திக்க வேண்டியது யார் தெரியுங்களா? அது இளவரசனோட சப்ஸ்கிரைபர் தான். அது எந்த காலத்துலேயும் அது நடக்காதுன்னு வச்சுக்க. இளவரசன் எதை சொன்னாலும் சாரி இளவரச சுவாமி எது சொன்னாலும் நம்புவார். இப்போ மாலை போட்டு ஒரு பதினஞ்சு நாள் ஆச்சு, ஆனால் எந்த கோயிலுக்கு இது வரைக்கும் போனது இல்லைங்க. ஒரு மாலை வாங்குறாரு, அப்புறம் கோயிலுக்கு போகிறாராமா, அந்த கோயில் பேர் சொல்ல மாட்டேங்கிறாரு. நீண்ட நாள் ஆசை நிறைவேறிடுச்சு, நான் நல்ல நிலைமைக்கு வந்தனால உங்கள் கோயிலுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். இவர் எப்படி நல்ல நிலைமைக்கு வந்தார்னா உழைச்செல்லாம் கிடையாது, உட்கார்ந்த இடத்துல இலவச வருமானம் பார்த்துட்டு அப்புறம் நாற்பத்தஞ்சு நாள் ஆகுது அந்த மருந்து ரெக்கவர் பண்ணுறதுக்கு, டாக்டரே சொல்லிக்கிறாரு. ஆனால் எந்த இடத்துலையுமே நம்ம இளவரச சுவாமியுமே அவங்க மனைவி காயத்ரியுமே இந்த நாற்பத்தஞ்சு நாள் பற்றி பேசவே கிடையாது. அப்புறம் ஒரு பாட்டிலோட விலை என்ன ரெண்டாயிரத்தி நானூறுனா அப்போ நீங்களே நினச்சி பாருங்கள் எவ்வளோன்னு. அப்போ நம்ம இளவரச சுவாமிக்கு இதில் வந்து எவ்வளோ கமிஷன் வருதுன்னு எனக்கு தெரியல. மொத்தத்தில் சிந்திக்க வேண்டியது அவங்க சப்ஸ்கிரைபர் தான். அதான் எப்போ சிந்திப்பாங்கன்னா எந்த காலத்துலேயுமே எந்த இடத்துலையுமே அந்த சிந்திப்பு கண்டிப்பாக நடக்காது. ஏன்னா நம்ம இளவரச சாமி எதை சொன்னால் அண்ணா சூப்பருங்க, அண்ணா சூப்பருங்க, அருமைங்க அப்படி இப்படிம்பாங்க. அதையவே தான் வாழ்நாள் ஃபுல்லாக சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. டாக்டரே சொல்லிக்கிறாருங்க நாற்பத்தஞ்சு நாள்னு. ஆனால் இளவரச சாமி மருந்து நாற்பத்தஞ்சு நாளைக்கு சாப்பிட்டு பாரான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுன்னு தான் சொல்லுவேன். அப்படின்னு சொல்லுவார், நான் சாப்பிட்டது நீங்கள் பார்த்தீங்களா, நான் சாப்பிடாம இருக்கிறது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லுவார். மொத்தத்தில் அவர் மூணு நாள் நாலு நாள் சாப்பிட்டு நான் ரெக்கவர் ஆகிட்டேன்னு பேட்டி கொடுத்தவர் தான் நம்ம இளவரச சுவாமி. ஆனால் டாக்டர் சொல்கிறது என்னென்னா நாற்பத்தஞ்சு நாள், ஆனால் இவர் சொல்கிறது ஒரு வாரம். இதுதான் முரண்பாடுன்னு தெரியுது. மொத்தத்தில் அந்த மருந்து டாக்டரு சொன்னார், ரெக்கவர் ஆயிருங்க, எந்த எஃபெக்ட் வராது, ஒன்றும் தப்பு இல்லைங்க. ஆனால் மது பிரியர்கள் டைரெக்டாக அந்த ஹாஸ்பிட்டலுக்கே போய் வாங்கலாமே, எதுக்கு இளவரச சுவாமி மூலமாக சப்ளை ஆகுன்றா என்னோடய ஒரே கேள்வி. இது வந்து குற்றம்தான். மருந்தை வந்து விற்பனை செய்கிறது குற்றம், அதான் உண்மை. எல்லா பக்கம் அதே தாங்க. நீங்கள் இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, எல்லா சமூக பா ஆர்வலாக இருந்தாலும் சரி, மருந்தை விற்பனை பண்ணலாமா தான் கேள்வி. சரி, நம்ம ஒரு மெடிக்கல் ஷாப்பு வாங்கிட்டு மருந்தை வாங்கிட்டு பார்சல் செய்ய முடியுமா? கண்டிப்பாக செய்ய முடியாது. நாளைக்கு கண்டிப்பாக அவர் மேலே நடவடிக்கை எடுக்கும். அதை தான் நான் சொல்கிறது. மருந்து வந்து தாராளமாக குடிக்கலான்னு டாக்டர் சொல்லிக்கிறாரு. அது ஹாஸ்பிட்டலுக்கே போய் ஹாஸ்பிட்டலுக்கு போய் மது பிரியர்கள் வாங்கலாமே. இளவரச சாமி எதனால் இது பண்ணுறாருன்னா, அவர் லாபம் இல்லாமல் எதையுமே பண்ண மாட்டாருங்க. எந்த இடத்துலையுமே அவர் லாபம் இல்லாமல் பண்ண மாட்டார். ஏன்னா பதினஞ்சு நாள் ஆச்சு ஏதாச்சும் ஒரு கோயிலில் போய் ஒரு பஜனை வீடியோ, ஆன்மீக வீடியோ ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் போட சொல்லுங்க பார்க்கலாம். அப்படி போடுவாருங்க. அந்த கோயிலை பற்றி சொல்ல மாட்டார், இவங்களை பற்றியே தான் சொல்லுவாங்க. பதினஞ்சு நாள் ஆச்சு மாலை போட்டு அந்த சபரிமலை விரதம், சபரிமலை எப்படி போகிறது அதை பற்றி ஒரு வீடியோவான்னு கேட்டால் அதெல்லாம் வராதுங்க. அதெல்லாம் போட்டால் நம்ம இளவரச சாமிக்கு வியூஸ் போகாதுன்னு நல்லா தெரியும். அவர் இப்போ வந்து ஒரு பதினஞ்சு நாளாக வீடியோ போட்டுக்கிறாரு. ஆனால் எந்த வீடியோவும் ஒரு ஐம்பதாயிரம் வியூ வியூஸ் போகல. அதான் அவருக்கு கடுமையான மன அழுத்தத்தை இருக்குதுன்னு நினைக்கிறேன். மித்த சேனல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்தியா குட்டியெல்லாம் சேனல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு வீடியோ போட்டாலே நூறு கே நூற்றம்பது கே போ போகுது. ஆனால் அவங்கக்கிட்ட ஏழு லட்சம் சப்ஸ்கிரைபர் தான் இருக்காங்க. ஆனால் இவங்ககிட்ட பதிமூணு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. பதிமூணு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறான்னு சொல்லிட்டு ஓவர் பில்டப் பண்ணுவாங்க. ஆனால் பார்க்குறதோ ஜீரோ புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ். அந்த ஜீரோ புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ்னு என்னென்னு கேட்குறீங்களா? ஒரு வீடியோ போட்டால் அதிகபட்சம் வந்து ஒரு பத்தாயிரம், இருபதாயிரம், இருபத்தஞ்சாயிரம், முப்பதாயிரம், ஒரு நூறு நூறு கே, இரநூறு கே, முந்நூறு கே போகணுன்னா ட்ராமா போட்டு சண்டை வீடியோ போட்டால் மட்டும்தான் இது நடக்கும். ஆனால் டாக்டரு நாற்பத்தஞ்சு நாள் ஆகுங்கிறாரு. நம்ம இளவரச சுவாமி ரெக்கவர் ஆயிடுச்சுங்கிறாரு. இதுலேருந்தே தெரியுது இளவரச சுவாமி பேசாத பொய், டாக்டர் பேசாத உண்மை. உண்மை தன்மை அறியும்னா டாக்டர்கிட்ட தான் கேட்கணும். இளவரச சுவாமி எப்போ டாக்டரானா எனக்கு தெரியல. நேற்று பப்ளிசிட்டி பண்ணிட்டார், டாக்டர் வச்சு பேட்டி கொடுத்துறாரு, பரவாயில்ல. அந்த மருந்து சாப்பிட்டா மதுவில்லாத தமிழ்நாடாக, மதுவில்லாத ஆளுக்கு உருவாகணும்னு சந்தோஷம்தான். ஆனால் நம்ம இளவரச சாமி அதை பப்ளிசிட்டி பண்ணி வருமானம் பார்க்குறாரு. அது டாக்டருக்கு தெரியுமா இல்லை தெரியலன்னு தெரியல. ஓகே, அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.